ஏ ஏ ஏ ஏ வண்ண வண்ண ஜீன்ஸ் போட்டு வகை வகையா சட்டைய போட்டு தண்ணி பாட்டிலோடு நீ எங்க போகுற? நானும் தண்ணி கதை பேசிக்கிட்டே கூட வரட்டுமா? ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம். ஏ ஏ ஏ ஏ வண்ண வண்ண ஜீன்ஸ் போட்டு வகை வகையா சட்டைய போட்டு எங்க வேணா பொண்ணு போவேன் தள்ளி நில்லுங்க. அந்த தண்ணி கதை எனக்கு தெரியும் தள்ளி நில்லுங்க. ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம் ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம். நல்ல தண்ணி கெட்டு போச்சு, நதி எல்லாம் வத்தி போச்சு, பாட்டிலுக்கு மட்டும் இங்க தண்ணி ஏதடி? யோசிச்சு நீயும் அந்த கதைய கொஞ்சம் சொல்லடி. நல்ல தண்ணி கெட்டு போச்சு, நதி எல்லாம் வத்தி போச்சு, பாட்டிலுக்கு மட்டும் இங்க தண்ணி ஏதடி? யோசிச்சு நீயும் அந்த கதைய கொஞ்சம் சொல்லடி. ஹே, நாகப்பட்டினம் இங்க இருக்கு, டெல்லி பட்டினம் அங்க இருக்கு, எங்கேயுமே குடிக்க சொட்டு தண்ணி இல்லடி. பெப்சி கோலா குடிக்கிறத விட்டு விலகடி. நாகப்பட்டினம் இங்க இருக்கு, டெல்லி பட்டினம் அங்க இருக்கு, எங்கேயுமே குடிக்க சொட்டு தண்ணி இல்லடி. பெப்சி கோலா குடிக்கிறத விட்டு விலகடி. ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம். விளைய 3000, ஜீன்ஸாக்க 10,000 லிட்டர் வேணுமே, அத்தனையும் கப்பலேத்தி வித்து போட்டியே. நெல்லு விளைய 3000, ஜீன்ஸாக்க 10,000 லிட்டர் வேணுமே, அத்தனையும் கப்பலேத்தி வித்து போட்டியே. தண்ணியத்தான் காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற, அந்த வெக்க கேட்ட மறந்து புட்டு இப்ப துள்ளுற. தண்ணியதான் காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற, அந்த வெக்க கேட்ட மறந்து புட்டு இப்ப துள்ளுற. ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம். சிங்கப்பூர் எத்தனை மைலு, சிக்காகோ தான் எத்தனை மைலு, அத்தனை மைல நீயும் சுத்தி பாத்தியே. சிங்கப்பூர் எத்தனை மைலு, சிக்காகோ தான் எத்தனை மைலு, அத்தனை மயில நீயும் சுத்தி பாத்தியே. அத்தனை ஊருக்கும் வித்து போட்ட பண்டம் ஏதடி, அதுல மறைஞ்சு நிக்கும் தண்ணியத்தான் எண்ணி பாரடி. ஹே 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 ஹே. அத்தனை ஊருக்கும் வித்து போட்ட பண்டம் ஏதடி, அதுல மறைஞ்சு நிக்கும் தண்ணியத்தான் எண்ணி பாரடி.
காட்டையெல்லாம் அழிச்சு புட்ட, பெஞ்ச மழைய நிறுத்தி புட்ட, நம்ம போல புள்ளைங்க தான் வாழ வேணாமா, இல்ல பல்லு போய் சொல்லு போய் சாக வேணுமா? ஐயா, காட்டையெல்லாம் அழிச்சு புட்ட, பெஞ்ச மழைய நிறுத்தி புட்ட, நம்ம போல புள்ளைங்க தான் வாழ வேண்டாமா, இல்ல பல்லு போய் சொல்லு போய் சாக வேணுமா? ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம், ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம். உலக வங்கியில மொத்த கடனு, மிச்ச வங்கியில சொச்ச கடனு, உலகம் பூரா கடன் பட்டும் இன்னும் திருந்தல, நம்ம நாட்டுக்குள்ள ஒருத்தருமே தண்ணிய மதிக்கல. உலக வங்கியில மொத்த கடனு, மிச்ச வங்கியில சொச்ச கடனு, உலகம் பூரா கடன் பட்டும் இன்னும் திருந்தல, நம்ம நாட்டுக்குள்ள ஒருத்தருமே தண்ணிய மதிக்கல. ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம், ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம் சிக்கா ஜிம். ஏரிய இருக்கு 10,000, குளம் குட்டை இருக்கு 100,000, இறைக்காத கேணியில நீரு ஏதடி, இந்த ஊரு சனத்தை கூட்டிக்கிட்டு தூரு வாரடி. அடியே, ஏரிய இருக்கு 10,000, குளம் குட்டை இருக்கு 100,000, இறைக்காத கேணியில நீரு ஏதையா, இந்த ஊரு சனத்தை கூட்டிக்கிட்டு தூரு வாரையா, இந்த ஊரு சனத்தை கூட்டிக்கிட்டு தூரு வாரையா, இந்த ஊரு சனத்தை கூட்டிக்கிட்டு தூரு வாரையா. ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம், ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம் ஜிக்கா ஜிம்.